நம் உடலில் எந்த உறுப்பில் பல்லி விழுந்தால் தீய பலன் ஏற்படும்? பல்லி விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது ஏறக்குறைய எல்லாருக்குமே தெரியும். அப்படி தோஷம் ஏற்படும் வகையில் உடல் உறுப்புகளில் பல்லி விழுந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நமக்கு தீமைகள் ஏற்படாமல் தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கும் பல்லி உங்கள் உடம்புல விழுந்திருக்குன்னா எந்த இடத்துல பல்லி விழுந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இறைவன் காட்டக்கூடிய அறிகுறி என்ன அப்படின்னா, இறைவன் நேரில் வந்து பேச முடியாது அப்படிங்கிறதுனால நமக்கு வரும் நன்மை தீமைகளை சில குறிப்புகள் மூலமே அறிவுறுத்துவார் அப்படின்னு சாஸ்திரமே சொல்லியிருக்குதுங்க. காகம் கத்துறது, பல்லி கத்துறது, உடலில் பல்லி விழுவது, காகம் தலையில் அடிப்பது போன்ற சில குறிப்பிட்ட அறிகுறிகள்னால கடவுள் நமக்கு எச்சரிக்கை விடுப்பாராம். இதில் இருந்து பலன்களை கணித்து சொல்வதற்கான சில சாஸ்திர முறைகளே முந்தைய காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. அதில் ஒன்று தான் இந்த பல்லி விழுகிறது அப்படிங்கிறது. சரி, இந்த ஆன்மீகத்தில் பல்லி வழிபாடு அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். சாஸ்திர முறைப்படி மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் வழிபாட்டில் பள்ளிக்கு முக்கிய இடம் இருக்குது. நாம் இறைவன்கிட்ட முக்கியமான விஷயமா முறையிடும் போது பல்லி சத்தமிட்டால் நம்மோட வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அதுக்கு கடவுள் ஒப்புதல் அளித்து விட்டார் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, காஞ்சிபுரம் வரதராஜர பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், அதாவது திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில், இந்த மாதிரி கோவில்களில் பள்ளியோட உருவத்தை தொட்டு வணங்குறது முக்கிய வழிபாடாக இருக்குது. பள்ளியை தொட்டு வழிபடுவதனால நம்மோட தோஷங்கள் எல்லாமே நீங்கி துன்ப நிலை மாறி நன்மைகள் நடைபெற துவங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி இந்த பல்லி விழும் பலன் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நம்மோட வீட்டில் இருக்கும் பல்லிகள் கத்தும் நேரம், திசை இதெல்லாம் வச்சு பலன் சொல்லுவாங்க. அதுபோல் பல்லி நம்மளுடைய உடலில் விழுவதற்கும் பலன் உண்டு. இது ஆண் பெண் அனைவரும் ஒன்றாகத்தான் இருக்கும் என்றாலும் உடலில் இடப்பாகம் வலப்பாகம் என்பதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். பல்லி விழும் பலன்கள் பற்றி நம் அனைவரும் தெரியும். ஆனால் பல்லி விழுந்து விட்டால் அதன் தீய பலன்கள் ஏதும் ஏற்படாமல் இருக்க எந்த தெய்வத்தை வழிபட்டு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எந்த உறுப்பில் பல்லி விழுந்தால் தீய பலன் ஏற்படுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் பல்லி விழுந்தால் பலன்கள் 7 நாட்களுக்கு மட்டுமே இருக்கும்னு சொல்லப்படுது. பல்லி விழும் சாஸ்திரங்களில் சொல்லும் பலன்களின் அடிப்படையில் தலை, மூக்கு, புருவமத்தி, வாய், மேல் உதடு, கை, வலது மணிக்கட்டு, இடது கைவிரல், இடது விலா எலும்பு, முதுகு, மார்பு, தொடை, கால்விரல், நகங்கள், பாதம் போன்ற பாகங்களில் பல்லி விழுந்தால் அது அபசகுணமாக கருதப்படுகிறது. இவற்றில் விழுந்தால் தீய பலன்கள் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. சரி, பல்லி விழுந்துருச்சு, வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோஷம் இல்லைன்னா தீய பலன்களை தரக்கூடிய உடல் பாகங்களில் பல்லி விழுந்துருச்சு அப்படின்னா உடனே தலைக்கு குளிச்சுட்டு இஷ்ட தெய்வத்தை மனதார வழிபடணும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன், பெருமாள் இல்லைன்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே விளக்கேற்றி வைத்து வழிபடலாம். இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கிறதுனால தீய பலன்களை குறைத்து நன்மைகள் அதிகரிக்கும். முடிந்தவங்க காஞ்சிபுரம், திருச்சி, திருப்பதி ஆகிய கோயில்களுக்கு சென்று அங்குள்ள பள்ளி உருவத்தை தரிசித்து வழிபட்டு விட்டு வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.